நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜாய் கிரிசல்டா விவகாரம் கடந்த சில மாதமாவே பேசும் பொருளா மாறியிருக்கு. தன்னோட முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமலே இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதம்பட்டி ரங்கராஜோட இந்த செயல் நிறைய பேருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம ஜாய் கிரிசல்டா இப்போ 7 மாத கர்ப்பிணியா இருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. இப்படி இருக்கையில மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை காதலிச்சு ஏமாத்திட்டதாவும் இப்போ தான் கர்ப்பமா இருக்கிறதாவும் என்னோட வயித்துல வளர குழந்தைக்கு அவருதான் அப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்க சென்னை கமிஷனர் அலுவலகத்துல புகார் ஒன்னும் கொடுத்தாங்க. பல ஊடகங்களுக்கு பேட்டியும் கொடுத்தாங்க. அப்பப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் கூட நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோஸ், வீடியோக்களையும் வெளியிட்டாங்க. இது ரொம்ப பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. முதலமைச்சர் ஸ்டாலினை டேக் பண்ணி அப்பா எனக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க ஜாய் கிரிசல்டா. இந்த நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்கக்கூடிய பதிவு நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியே ஜாய் கிரிசல்டா எழுப்பின தற்போதைய சர்ச்சையை தீர்த்து வைக்க சொல்லி பல நபர்கள் என்னை அணுகிட்டு வராங்க. நீதித்துறையோட செயல்பாட்டுல எனக்கு மிகவும் நம்பிக்கை இருக்குது. சட்டத்தின்படி உண்மை நிலைநாட்டப்படும். இந்த சர்ச்சையை தீர்க்க தான் நான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கேன் அப்படிங்கிறதையும் திட்டவட்டமா சொல்ல விரும்புறேன். இந்த பிரச்சனை தொடர்பா எந்த ஒரு ஊடக விசாரணையிலேயோ அல்லது பொது விவாதத்திலேயோ ஈடுபடவோ ஊக்குவிக்கவோ அல்லது பதிலளிக்கவோ நான் விரும்பல. ஆன்லைன் ஊடகங்கள் மேல எனக்கு ரொம்பவே பெரிய மரியாதை இருக்கு. நடந்து வரக்கூடிய சர்ச்சையை பத்தி எந்த ஒரு கருத்துக்களையும் அனுமானங்களையும் வெளியிடுறதை தவிர்க்குமாறு எல்லா ஊடக நிறுவனங்களையும் நான் பணிவோட கேட்டுக்கிறேன். நான் இந்த சர்ச்சையை சட்டத்தின்படி எதிர்கொள்வேன். ஜாய் கிரிசல்டா எதிர்பார்க்கறது மாதிரி நீதிமன்றத்துக்கு வெளியே தீர்வுக்காக ஒதுக்கவே மாட்டேன். என்னோட நலன்ல அக்கறை காட்டி எனக்கு உறுதுணையா இருந்து பிரார்த்தனைகளை வழங்கின எல்லா நலம் விரும்பிகளுக்கும் என்னோட இதயபூர்வமான நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இவரோட இந்த பதிவு இணையவாசிகள் மத்தியில கவனத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அதே சமயத்துல மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிராகவும் ஒரு சில கருத்துக்கள் பார்க்க முடியுது. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னோட இந்த போஸ்டுக்கான கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க மாதம்பட்டி ரங்கராஜோட இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.